ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து சொல்கிறாங்க, மாமா வாங்கின கப் வந்து ஹாலில் வைக்கணும், அதுவும் பாட்டியோட கண்ணுக்கு தெரியணும், எப்போவுமே மாமாவை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா வந்து சொல்கிறாங்க, நான் தான் மாமாவை அண்டர் எஸ்டிமேட்டாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரதா வந்து சொல்கிறாங்க, விஜய்க்கு நம்ம வாங்கின காசை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி சொல்கிறாங்க, நான் கான்ட்ராக்ட் போட்டோமே அவர் கூட ஒரு வருஷம் வாழ்ந்துட்டேன், காசுலாம் திரும்ப கொடுக்க வேண்டாம், உங்கள் காசு மாமா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரதாவுக்கும் அதுதான் சரின்னு படுது. விஜய் வந்து தாத்தா பாட்டி கிட்ட சொல்கிறாங்க, நான் வெளியூர் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்போ நினச்சாலுமே என்ன கூப்பிடுங்க, நான் உடனே வந்து நிற்பேன்னு சொல்கிறாங்க. ராகினி வந்து வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஜய் எங்கேயோ போறாரு, ஸ்டாப் பண்ண அவரை அப்படின்னு சொல்லிட்டு. வெண்ணிலாவும் வராங்க. விஜய் என்னை விட்டு எங்கேயும் போகாதுன்னு சொல்கிறாங்க. நான் எங்கேயும் போல, இங்கே தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை வந்து ரூமுக்கு கூப்பிட்டு போய் கதவை சாத்துறாரு. அதெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க ராகினி. வீடியோ எடுத்ததை வந்து காவேரிக்கு சென்ட் பண்றாங்க. கங்காவும் குமரனும் காவேரியை பத்தி பேசுறாங்க. காவேரி வந்து விஜயை மறக்க மாட்டான், விஜயை பத்தி ஒரு வார்த்தை நம்ம தப்பா பேசினாலும் காவேரிக்கு சுல்லுன்னு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குமரனும் கங்காவும் ரொமான்டிக்கா பேசிக்கிறாங்க. கங்கா வந்து குமரனை கிஸ் பண்றாங்க. ராகினி அமிச்ச வீடியோ வந்து காவேரி பாக்குறாங்க. அதை பார்த்து ஷாக் ஆறாங்க. சாரதா என்ன பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு போனை பிடிங்க அவங்களும் அந்த வீடியோவை பாக்குறாங்க. நான் ஏதோ அவசரப்பட்டு முடிவு எடுத்தேன்னு நினைச்சேன், ஆனா கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. காவேரி வந்து ஃபீல் பண்றாங்க. Thank you.